India vs பங்களாதேஷுடைய முதல் டெஸ்ட் மேட்ச்சுக்கு ஸ்குவாடை சரியாக கொண்டு போகாம போயிட்டாங்களோ நம்ம இந்தியா அப்படின்னு யோசிக்கிறதா, இல்லை வந்துட்டு இவங்க ஸ்ட்ராட்டஜியை மாற்றிட்டாங்கப்பா அப்படின்னு யோசிக்கிறதா எனக்கு புரியல. Boys and girls, sky from Bala. India versus பங்களாதேஷுடைய முதல் டெஸ்ட் மேட்சுடைய டே ஒன்ல பார்த்தீங்க அப்படின்னா டப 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 டபன்னு டாப் த்ரீயை வந்து தூக்கி போயிட்டாங்க. திடீர்னு என்ன எங்கடா கொண்டு போறீங்க, அவ்வளோதான்டா முடிஞ்சு போச்சுடா அப்படின்ற மாதிரி வந்துட்டு number two number three number four பேட்ஸ்மேனை லபக்குன்னு அள்ளிட்டு போன பங்களாதேஷ் பவுலர்ஸ் கிட்ட மாட்டிக்கிறதுக்கு முன்னாடியே டாஸ் போட்டப்ப எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. என்னடா அது டாஸை சூஸ் போடும்போது இப்போ PLAYING XI எப்படி காட்டுறாங்களே, எப்படி PLAYING XI எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இந்தியாவில் விளையாடக்கூடிய லாஸ்ட்டு போன போன சீரீஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதுவும் போன வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்துட்டு ஜெயிச்சு எல்லா மேட்ச் இதுக்கப்புறம் ஜெயிக்கணும்டா, எல்லா பாயிண்ட்ஸ் நமக்கு தேவைடான்னு இருக்கும்போது இந்த ஹோம் மேட்சஸ் எல்லாத்துலேயுமே பிச்சர்ஸை வந்து நம்முடைய இந்திய அணி எப்படி வச்சுருந்தாங்க அப்படின்னா பிசிசிஐ ஃபுல்லாக ஸ்பின் ஃப்ரெண்ட்லி ஸ்பின் ஃப்ரெண்ட்லியாக பிச்சர்ஸை வச்சா யாருனாலையும் ஆட முடியல. இந்தியாவில் வந்து எல்லா டீமும் திணறி போயிட்டாங்க. அப்போ நம்மளுடைய இந்தியா பேட்ஸ்மேன் மட்டும் தான் சூப்பராக ஆடிக்கிட்டு இருந்தாங்க. மேட்ச்லாம் ரெண்டு நாள், ரெண்டரை நாள், ரெண்டே முக்கா, மூணாவது நாள் காலையில் இப்படின்ற மாதிரியே முடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்தாலும் என்னங்க இது இவ்வளோ மோசமாக நீங்கள் பண்ணுறீங்கும் போது, ஏன் உங்கள் ஊரில் வந்தால் மட்டும் நீங்கள் உங்களுக்கு ஒருத்த மாதிரி நீங்கள் வைக்கிறது இல்லையா பிச்சை அப்படின்னு நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்லாம் வந்துட்டு இங்கிலாந்தை பார்த்துட்டு அப்படியே ம மறைமுகமாக கேட்டாலும் கூட இந்த மாதிரி ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச்சஸை இந்த தடவை வைக்காமல் விட்டாங்களா, இல்லை இந்த இந்தியா பங்களாதேஷ் டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகிறது வந்துட்டு நம்ம வெறும் ரெண்டு ஸ்பின்னரை போதும்டா அப்படின்னு நினச்சிட்டு போனாங்களான்றது தெரியல. இப்போ ஹார்திக் பாண்டியா மாதிரி ஒரு ஃபோர்த்து பவுலர் இங்கே கிடையாது. மூணே மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஜஸ்பிரித் பும்ரா, ஆகாஷ் தீப்பு, மன் தலைவன் மூணு பேர் இருக்கிறாங்க. இது பத்தாததுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஸ்பின்னர்ஸை பொறுத்த வரைக்கும் அருவா ஜட்டு, ரவி கங்கு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரை தாண்டி அக்சர் பட்டேல்னு மூணாவதாக ஒரு ஸ்பின்னரை வச்சு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க நம்முடைய இந்திய அணி. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஸ்பின்னரை வச்சு அந்த மேட்சஸ் நான் சொன்ன இந்த ரெண்டரை ரெண்டரை ரெண்டே முக்கால் நாலு மூணு நாள் மேட்ச்லாம் வந்து அப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு. மூணு ஸ்பின்னர்ஸ் வச்சு போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அக்சர் பட்டேலை PLAYING XI-ல் எடுக்காததுங்கிறது நம்ம பிச்சை அந்த மாதிரி ரெடி பண்ணவே இல்லையே, நம்ம தான் ரொம்ப நியாயமாக நேர்மையாக சாதாரணமாக எல்லாரும் ஆடுற மாதிரி பிச்சை ரெடி பண்ணியிருக்கோமே, அஞ்சு நாளுக்கான டெஸ்ட் மேட்ச் பிச்சை ரெடி பண்ணியிருக்கோமே, இதில் எப்படி நம்ம மூணு ஸ்பின்னர் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்களா, இல்லை பிச்சை வந்துட்டு அந்த மாதிரி ஓரளவுக்கு ரெடி பண்ணிவிட்டு ஸ்குவாடில் வந்து நமக்கு ரெண்டு ஸ்பின்னர் போதும் அதை வச்சே முடிச்சலாம்னு நினச்சாங்களான்றது தெரில. பட் ஆனால் நமக்கு அஞ்சு ப்ராப்பர் பவுலர்ஸ் தான் இதில் இருந்து இருக்கிறாங்க. ஸோ இதை எப்படி நம்முடைய இந்திய அணி அணுக போகுது, இது ஸ்ட்ராட்டஜிக்கல் மிஸ்டேக்கா இல்லை சேஞ்ச் ஆஃப் பிளான்ஸா, எதனால் இந்த முடிவு நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் ஆனால் எடுத்த உடனே திடீர்னு மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கிட்ட நம்முடைய இந்திய அணி விக்கெட்டை இந்த மாதிரி விட்ட உடனே முதல் செஷனில் லைட்டாக ஜர்க் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெபிலிட்டியை போட்டாங்க. ஓப்பனர் ஜெய்ஸ்வாலும் அவர் கூடயே பின்னாடி வந்து சேர்ந்த ரிஷப் பண்ட்டும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு சரி ரைட் ஓகே KL Rahul நம்பர் ஃபைவ்ல கொண்டு வராமல் ரிஷப் பண்ட் நம்பர் ஃபைவ்ல கொண்டு வந்திருக்காங்க. ஒருவேளை இந்த அக்ரஷனை வந்துட்டு அடித்து திரும்ப தூக்கி அவங்க சைடு மாற்றி விடணுங்கிறக்கா அவரை கூட்டு வந்திருக்காங்க போல இருக்குன்னு. அதே மாதிரி அவருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மொதல் முப்பது பால்ல இருபத்தொரு ரன் அடிச்சு ஸ்ட்ரைக் ரேட்டை அவருக்கு ஒரு எழுபதுக்கு மேலே வச்சு மேட்சை கொஞ்சம் அவங்க பக்கம் வந்து இவங்க பக்கம் இழுத்துட்டு வந்தார். ஸோ அது கரெக்ட். பட் ஆனால் அதே சமயத்தில் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படிங்கிறது என்னென்ன மாதிரிலாம் இருக்க போகுதுங்கிறது வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை நோக்கி போகும்போது ரொம்ப கூர்ந்து நம்ம கவனிக்கணும். ஏன்னா இந்த சீரீஸில் எப்படி விளாட்றாங்க, ஓவர்சீஸ் போகும்போது அடுத்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் எப்படி விளாட்றாங்க. Because நீங்கள் ஒரு செட்டில்டு ஸ்குவாடாக போனாலே பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் அடிக்கிறதுலாம் ஒரு காலத்தில் கஷ்டமாக இருக்கும். பட் இப்போ வந்து ஆஸ்திரேலியா ஒரு டைமில் வீக்காக இருந்தாங்க, வரிசையாக நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் அவங்கள அடிக்கவே விடலை. பட் இந்த மாதிரி நேரத்தில் போகும்போது நம்முடைய ஸ்ட்ராட்டஜிஸ், நம்ம ஸ்குவாடாக இதைத்தான் ஃபாலோ பண்ணுறோம், இதைத்தான் வச்சுருக்கோங்கிறது எல்லாமே எப்படி நம்ம வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறோம், அதை எப்படி எல்லா பிளேயர்ஸும் அடாப்ட் பண்ணிக்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து பார்க்குறேன். Okay, bye.